தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் 6வது முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்திருக்கக்கூடிய அந்த மாணவர்களுடைய மருத்துவ கனவை நிறைவேற்றுவதற்காக 7.5% இடஒதுக்கீடு என்ற அடிப்படையில் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கலந்தாய்வு என்பது நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த கலந்தாய்வில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்காக ஒவ்வொரு கல்லூரிகளிலும் கேட்டகரி வாரியாக இருக்கக்கூடிய இடங்களினுடைய எண்ணிக்கை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கின்றோம். மாணவர்களே, நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு பாருங்க. தமிழ்நாட்டில் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் செயல்படக்கூடிய 37 அரசு மருத்துவக் கல்லூரிகள், 22 செல்ஃப் ஃபைனான்ஸ் மருத்துவக் கல்லூரிகள், 4 டீம்டு மருத்துவக் கல்லூரிகளிலிருந்தும் அதனோடு 3 அரசு பல் மருத்துவக் கல்லூரிகள், 20 செல்ஃப் ஃபைனான்ஸ் பல் மருத்துவக் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய இடங்கள்ல 7.5% இடங்கள் என்பது அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்திருக்கக்கூடிய மாணவர்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. கேட்டகரி வாரியாக ஒவ்வொரு கல்லூரிகளிலும் எவ்வளவு இடங்கள் இருக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு மருத்துவக் கல்லூரிகளை பொறுத்தவரையிலும் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி, மதுரை மருத்துவக் கல்லூரி, திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மற்றும் மெட்ராஸ் மருத்துவக் கல்லூரிகளில் 16 இடங்கள் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஓசி கேட்டகரியில் அதிகபட்சமாக 5 இடங்களும், பிசியில் 4 இடங்களும், பிசிஎம் 1, எம்பிசியில் அதிகபட்சமாக 3 இடங்களும், எஸ்சி அதிகபட்சமாக 2 இடங்களும், எஸ்சிஏ 1 மற்றும் எஸ்டியில் 1 இடங்கள் என்ற அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அரியலூர் மருத்துவக் கல்லூரி, கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி, கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரி, நாகப்பட்டினம், நீலகிரி மற்றும் விருதுநகர் மருத்துவக் கல்லூரிகளில் 10 இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஓசி கேட்டகரியில் 3 இடங்களும், பிசி கேட்டகரியில் 3 இடங்களும், பிசிஎம் கேட்டகரியில் அரியலூர் மற்றும் நாகப்பட்டினம் கல்லூரிகளில் 1 இடங்களும், எம்பிசி கேட்டகரியில் அதிகபட்சமாக 3 இடங்களும், எஸ்சி கேட்டகரியில் அதிகபட்சமாக 2 இடங்களும், எஸ்சிஏ கேட்டகரியில் அரியலூர் மற்றும் விருதுநகர் கல்லூரிகளில் 1 இடமும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. கீழ்ப்பாக் மருத்துவக் கல்லூரி, தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி, KAP Viswanathan மருத்துவக் கல்லூரி, தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி, கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, கரூர் மற்றும் கடலூர் மருத்துவக் கல்லூரிகளிலும் 10 இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கல்லூரிகளில் ஓபன் கேட்டகரியில் 3 இடங்களும், பிசி கேட்டகரிக்கு அதிகபட்சமாக 3 இடங்களும், பிசிஎம் கேட்டகரி 1 இடமும், எம்பிசி கேட்டகரி 2 இடமும், எஸ்சி கேட்டகரிக்கு 2 இடங்களும், எஸ்சிஏ கேட்டகரியில கீழ்பாக், தூத்துக்குடி மற்றும் புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரிகளில் 1 இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி, ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி, நாமக்கல் மருத்துவக் கல்லூரி, ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி, திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் திருப்பூர் மருத்துவக் கல்லூரிகளில் 6 இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரிக்கு 2 இடமும், பிசி கேட்டகரிக்கு 2 இடமும், எம்பிசி கேட்டகரிக்கு 1 இடமும், எஸ்சி கேட்டகரிக்கு 1 இடம் என்ற அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரி, மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி, வெள்ளூர் மருத்துவக் கல்லூரி, தேனி, தருமபுரி, திருவாரூர், சிவகங்கை மருத்துவக் கல்லூரிகளையும் 6 இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கல்லூரிகளிலையும் ஜெனரல் கேட்டகரியில் 2 இடங்களும், பிசி கேட்டகரிக்கு 2 இடமும், எம்பிசி கேட்டகரிக்கு அதிகபட்சமாக 2 இடங்களும், எஸ்சி கேட்டகரியில் 1 இடமும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரிகளில் 13 இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரிக்கு 4 இடங்களும், பிசி 3 இடங்கள், பிசிஎம் 1, எம்பிசி 2, எஸ்சி 2, எஸ்சிஏ 1 இடமும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் என்ற ESI hospital கோயம்புத்தூர்ல 5 இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனோடு பெருந்துறை மருத்துவக் கல்லூரியில 4 இடங்களும், திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரியில ஓசி கேட்டகரியில 3 இடங்கள், பிசியில 2, பிசிஎம் 1, எம்பிசி 2, எஸ்சி 1 என்ற அடிப்படையில் 9 இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனோடு ESI KK நகர் மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 7 இடங்கள் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்போ ஒட்டுமொத்தமாக கேட்டகிரி வாரியாக இந்த 37 மருத்துவக் கல்லூரிகளிலிருந்து ஓசி கேட்டகரிக்கு 101 இடங்களும், பிசி கேட்டகரிக்கு 87 இடங்களும், பிசிஎம் 11, எம்பிசி 64, எஸ்சி 49, எஸ்சிஏ 9, எஸ்டி 3 என்ற அடிப்படையில் 326 இடங்கள் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. செல்ஃப் ஃபைனான்ஸ் கல்லூரிகளின் மூலமாக இந்த 7.5% இடஒதுக்கீட்டுக்கு கிடைக்கக்கூடிய இடங்களினுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணா மெடிக்கல் காலேஜ், அருணை மெடிக்கல் காலேஜிலிருந்து 6 இடங்களும், கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜிலிருந்து ஓசி மற்றும் பிசிஎம் கேட்டகரிக்கு ஒரு ஒரு இடங்களும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மெடிக்கல் கல்லூரியில் 10 இடங்களும், Karpagam Faculty of Medical Science and Research கோயம்புத்தூர்ல 6 இடங்களும், Matha Medical College and Hospital சென்னையில் 6 இடங்களும், பனிமலர் மருத்துவக் கல்லூரி, ஸ்ரீ மூகாம்பிகை மருத்துவக் கல்லூரி, ஸ்ரீ முத்துக்குமரன் மெடிக்கல் கல்லூரி, திருச்சி SRM மருத்துவக் கல்லூரி போன்ற கல்லூரிகளில் 6 முதல் 9 இடங்கள் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. Indira Medical College and Hospital திருவள்ளூர்ல 7 இடங்களும், Karpaga Vinayagar Institute of Medical Science, KMCH Institute of Health Science and Research Coimbatore, Melmaruvathur Adiparasakthi Institute of Medical Science and Research Melmaruvathur, Nandha Medical College and Hospital Erode இந்த கல்லூரிகளிலையும் 7 இடங்கள் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. பிஏஜி இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ்ல 12 இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரி 3, பிசி 2, பிசிஎம் 1, எம்பிசி 2, எஸ்சி 2, எஸ்சிஏ 1 மற்றும் எஸ்டி 1 என்ற அடிப்படையில் 12 இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. PSB Medical College and Hospital and Research Institute Kanchipuram, Saint Peter's Medical College Hospital and Research Institute Krishnagiri, Swami Vivekananda Medical College and Hospital and Research Institute Namakkal இந்த கல்லூரிகளில் 7 7 இடங்கள் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. Tagore Medical College and Hospital Chennai, Velammal Medical College and Hospital and Research Institute Madurai இந்த கல்லூரிகளில் 7 இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. Annai Medical College and Hospital ஸ்ரீபெரம்பூர்ல 3 இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனோடு 4 டீம்டு யூனிவர்சிட்டிஸ்களும் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவக் கல்லூரியின் கீழ் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த கல்லூரிகளை பொறுத்தவரையிலும் Srinivasan Medical College and Hospital திருச்சியில் 6 இடங்களும், Sri Venkateswara Medical College and Research Institute சென்னையில் 6 இடங்களும், Dhanalakshmi Srinivasan Institute of Medical Science and Hospital பெரம்பூர்ல 5 இடங்களும், Kanyakumari Medical Mission and Research Institute இந்த கல்லூரியில் 5 இடங்கள் என்ற அடிப்படையில் 22 இடங்கள் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக இந்த 37 அரசு மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் 22 செல்ஃப் ஃபைனான்ஸ் கல்லூரி மற்றும் 4 டீம்டு யூனிவர்சிட்டிஸிலிருந்து 7.5% இடஒதுக்கீட்டுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இடங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓசி கேட்டகரி 154 இடங்களும், பிசி 132, பிசிஎம் 17, எம்பிசி 100, எஸ்சி 75, எஸ்சிஏ 14, எஸ்டி 4 என்ற அடிப்படையில் 496 MBBS இடங்கள் என்பது மாணவர்களுக்காக கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. BDS படிப்புகளை பொறுத்தவரையிலும் தமிழ்நாடு பல் மருத்துவக் கல்லூரி சென்னையில் 7 இடங்களும், கடலூர்ல 6 இடங்களும், புதுக்கோட்டையில் 3 இடங்கள் என்ற அடிப்படையில் 16 இடங்கள் என்பது 7.5% இடஒதுக்கீட்டுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனோடு செல்ஃப் ஃபைனான்ஸ் கல்லூரிகளை பொறுத்தவரையிலும் CSI College of Dental Science கல்லூரியில் 4 இடங்களும், தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் டென்டல் காலேஜில் 4 இடங்களும், JKK Nataraj dental காலேஜில் 6 இடங்களும், மாதா டென்டல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலில் 7 இடங்களும், ராகாஸ் டென்டல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலில் 3 இடங்களும், Rajas Dental College and Hospital Tirunelveli 7 இடங்களும், Sri Mookambigai Institute of Dental சயின்ஸில் 2 இடங்களும், ஆதிபராசக்தி டென்டல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலில் 6 இடங்களும், Hasan memorial dental college and ஹாஸ்பிட்டலில் 4 இடங்களும், பெஸ்ட் டென்டல் சயின்ஸ் காலேஜில் 7 இடங்களும், Chettinad dental college and research இன்ஸ்டியூட்ல 7 இடங்களும், KSR institute of dental science and research இன்ஸ்டியூட்ல 7 இடங்களும், Karpaga Vinayaka institute of dental சயின்ஸ்ல 7 இடங்களும், நந்தா டென்டல் சயின்ஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல் ஈரோட்டில் 6 இடங்களும், பிரியதர்ஷினி டென்டல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலில் 5 இடங்களும், RVS dental college and hospital 5 இடங்களும், Sri Ramakrishna dental college and hospital 5 இடங்களும், Sri Venkateswara dental college and hospital, Tagore dental college and hospital, Vivekananda dental college for women இந்த கல்லூரியில் 5லிருந்து 7 இடங்கள் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மருத்துவ இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MBBS படிப்புகளுக்காக ஓசி கேட்டகரியில் 154 இடங்களும், பிசி 132 இடங்களும், பிசிஎம் 17, எம்பிசி 100, எஸ்சி 75, எஸ்சிஏ 14, எஸ்டி 4 என்ற அடிப்படையில் 496 இடங்களும், BDS படிப்புகளுக்காக ஓசி கேட்டகரிக்கு 39 இடங்களும், பிசி 33, பிசிஎம் 5, எம்பிசி 25, எஸ்சி 19, எஸ்சிஏ 4, எஸ்டி 1 என்ற அடிப்படையில் 126 இடங்களும், ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மருத்துவ இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓசி கேட்டகரியில் 193 இடங்களும், பிசி கேட்டகரியில் 165 இடங்களும், பிசிஎம் கேட்டகரியில் 22 இடங்களும், எம்பிசி கேட்டகரியில் 125 இடங்களும், எஸ்சி கேட்டகரியில் 94 இடங்களும், எஸ்சிஏ கேட்டகரியில் 18 இடங்களும், எஸ்டி கேட்டகரியில் 5 இடங்கள் என்ற அடிப்படையில் 622 மருத்துவ இடங்கள் என்பது 7.5% இடஒதுக்கீட்டின் கீழ் மாணவர்களுக்காக இருக்கின்றது. 7.5% இடஒதுக்கீட்டின் கீழ் இடம் கிடைக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் உட்பட அனைத்து கட்டணங்களும் அரசே செலுத்தக்கூடிய ஒரு சூழல் என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு மருத்துவம் படித்து வாழ்க்கையில வெற்றியடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.